வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸில் TNPSCயில் ப்ரீவியஸாக கேட்கப்பட்ட 5 கேள்விகளை தினம் தினம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி 14வது நாள். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். The next term of the sequence 1/2, 1/6, 1/12, 1/2, 1/20 etcetera 1/2, 1/6, 1/12, 1/20 etcetera என்ற தொடர் வரிசையின் உறுப்பில் 1/20, அதாவது லாஸ்ட் டேர்முக்கு அடுத்த உறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளாக லாஜிக்காக யோசிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, எல்லாத்துலேயும் மேலே என்ன வருது? 1 தான் வருது. ஸோ அடுத்த டேர்மோட மேலே என்ன வரப்போகுதுன்னு பார்த்தோன்னா 1 தான் வரப்போகுது. ஆப்ஷன்லேயே பாருங்கள், எல்லாமே மேலே 1 தான் இருக்குது. கீழே தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். கீழே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, 2, 6, 12, 20. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், 2க்கு 6க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 4. 6க்கும் 12க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 6. 12க்கும் 20க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 8. அப்போ பாருங்கள், 2, 4, 6, 8. அப்போ அடுத்த டேர்மோட டிஃப்ரென்ஸ் என்னவா இருக்குன்னா 10. எல்லாமே ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகிட்டு வருதுங்களா? 4 + 2 6, 6 + 2 8 + 2 10. அப்போ அடுத்த டேர்முக்கான டிஃப்ரென்ஸ் 10ஆக இருக்கும். அப்போ 20 கூட 10 ஆட் பண்ணால் 30. அப்போ அடுத்த டேர்முக்கு கீழே என்ன வரும்? ஆல்ரெடி 1 வரும்னு பார்த்துட்டோம். அப்போ கீழே 30 வரும். அப்போ ஆன்சர் 1/30. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. அடுத்த கணக்கு பாருங்கள். A can do a job in 24 days. B is 50% more efficient than A. Then B can finish the job in how many days? தமிழில் ஏ ஆனவர் ஒரு வேலை 24 நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட, நல்லா கவனிக்கணும், ஏ வந்து 24 நாளில் ஒரு வேலையை முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட 50% கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம் கணக்கிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கொஷினை பார்த்தது என்ன நினைப்போம்? ஏ 24 நாளில் முடிக்கிறாரு, பி வந்து அவரை விட 50% எஃபிஷியண்ட்டாக இருக்கார். ஸோ அவர் செய்கிற வேலையில் எக்ஸ்ட்ரா இவர் பாதி வேலையை செஞ்சிடறாரு. ஸோ 24 நாளில் பாதி அவர் எக்ஸ்ட்ரா செஞ்சால் 12 நாளில் அவர் வேலையை முடிச்சிடுவாருன்னு அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். பட் ஆன்சர் இது இல்லை. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணுன்றதுக்காக என்னென்னா ஃபஸ்ட் ஆப்ஷனே 12ன்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆன்சர் இது இல்லை. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ 24 நாளில் முடிக்கிறாரு. ஏவோட எஃபிஷியன்சி நம்ம என்னென்னு எடுத்துப்போம்னா 100%னு எடுத்துப்போம். பி என்ன பண்ணுறாரு? 50% எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறாரு. இவர் 100% வேலை செஞ்சால் அவர் 150% எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறாரு. ஓகேங்களா? ஒரு வேலையை கொடுத்தா இவர் 100% எஃபர்ட் போட்டு செய்கிறாரு, இவர் 150% எஃபர்ட் போட்டு செய்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ ஏ வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாரு? 24 நாளில் முடிக்கிறாரு. அப்போ ஒரு நாளில் அவர் செய்கிற வேலையோட அளவு என்னென்னா 24. அப்போது 1/24 எவ்வளோ? ஏ வந்து ஒரு நாளில் செய்கிற வேலையோட கணக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தோன்னா 1/24ன்னு வரும். இப்போது இந்த 1/24 நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 150, இது வந்து 100% நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? 150%. பி தானே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 1/24 ஏ செய்கிற வேலையோடைய ஒரு நாள் வேலை. ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பி 150% செஞ்சுருந்தா 150%னாலே என்ன, கீழே 100ஆல் வகுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போது ஏ 1/24 நாளில் ஒரு வேலை. ஓகேங்களா? அவரோட ஒரு நாள் வேலை 1/24 ஏவோட வேலை. பியோட வேலை நமக்கு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க, 50% எக்ஸ்ட்ரான்னு.
ஏ வந்து 100% செஞ்சால் இவர் 150% வேலை செய்கிறாரு. அதனால நம்ம சதவீதத்துக்கு என்ன போட்டுக்கிறோம்னா 150க்கு பை 100. இப்போது இதை அடிச்சோன்னா நமக்கு ஒரு நாள் வேலை கிடைக்கும். ஓகேங்களா? பியோட ஒரு நாள் வேலை கிடைக்கும். அதை நம்ம அப்படியே ரிவர்ஸில் எழுதுனா அதுதான் பியோடைய வேலை நாட்கள். ஓகேங்களா? 0க்கு ஒரு 0 கேன்சல். அடுத்ததாக 3 5 15, 8 5 23. ஓகேங்களா? 8 3 24, சாரி 5 3 15, 8 3 24. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஓர் 5 5, 2 5 10. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? 2, இங்கே 8. அப்போ 1/16. பியோடைய ஒரு நாள் வேலை 1/16. அப்போ அவங்களோட 100% வேலை என்னவாக இருக்குன்னா இதை ரிவர்ஸில் எழுதிக்க வேண்டியது தான். அப்போ 16 நாளில் பி அவங்களோட வேலையை முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? பி ஒரு நாள் வேலையை முடிக்க 1/16. அப்போ மொத்தமாக அவங்க 100% அந்த வேலையை முடிக்க 16 நாட்கள் எடுத்துன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? 16 நாட்கள். அப்போ ஆன்சர் என்னென்னா 1/16. இந்த சம்மை இன்னொரு மாடல்லையும் போடலாம். உங்களுக்கு இந்த மாடல் கன்ஃபியூஷனாக இருந்தால் இன்னொரு மாடல் சம்மு போடுறேன் பாருங்கள். ஏபி, ஏ வந்து 100% ஒரு வேலை செஞ்சால் பி 150% செய்கிறாரு. ஓகேங்களா? ஒரு 50% எஃபிஷியன்சி அதிகம், வேலை திறன் அதிகம். அதனால் என்ன பண்ண போகிறோம், இதை ரேஷியோவில் எழுத போகிறோம். ஏ வந்து 100%, பி வந்து 150%. இது ரேஷியோவில் எடுத்தால் என்ன வரும்? 2:3ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு 0க்கு ஒரு 0 கேன்சல், 2 5 10, 3 5 15, 2:3ன்னு கிடைக்கும். இந்த ரேஷியோவை அப்படியே திருப்பி எழுத போகிறோம். 3:2. ஏன் அப்படி திரும்பி எழுதுறோன்னா, ஏ வந்து 50% வேலை திறன் கம்மியானவரா, அப்போ அவர் என்ன பண்ணுவார், ஒரு வேலையை 3 நாளில் செய்வார். ஓகேங்களா? அதே வேலையை ஏ பி செஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பி வந்து 50% 150%ங்களா, அப்போ 50% கூடுதலாக வேலை திறன் கொண்டவர். அதனால் அந்த வேலையை இவர் 2 நாள்லேயே முடிக்கலாம். ஓகேங்களா? 2 நாள்லேயே முடிச்சிருவார். அதனால் ஒன்றுமே இல்லை, இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. ஏபி ஓகேங்களா? ஏ 100%, பி 150%. ஏ ரேஷியோ எடுத்தோன்னா என்ன வரும்னா 2 கேன்சல் பண்ணி 2:3ன்னு கிடைக்கும். இந்த ரேஷியோ அப்படியே திருப்பி எழுதிக்க வேண்டியது தான். திருப்பி எழுதிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த 3 நாள் கிடச்சிருக்குங்களா, 3ன்னு கிடச்சிருக்குங்களா ரேஷியோ, இந்த ரேஷியோ என்ன பண்ணணும்னா ஏவோடைய வேலை நாட்களை வகுத்து கிடச்சிருக்கிற பியோடைய ரேஷியோவை பெருக்கணும். பெருக்குனா ஆன்சர் கிடச்சிடும். ஓகேங்க, பாருங்கள், 1 3 3, 8 3 24, அப்போ 8 2 16. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த மாடல், அது ப்ரொசீஜராக வர மாடல், அது உங்களுக்கு புரிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் அது புரியலன்னா இந்த ஷார்ட்கட் மெத்தடையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான மாடல், ஈஸியான மெத்தட், இது டக்குன்னு போட்டுடலாம் இதை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். The total surface area of solid right circular cylinder is 880 centimeter square. ஒரு உருளையின் மொத்த புறப்பரப்பு 880 சதுர centimetre and its radius is 10 centimeter. அதன் ஆரம் 10 சென்டிமீட்டர் எனில் find the height of the cylinder. உருளையின் உயரம் என்ன? ஓகேங்களா? உருளை சம் கொடுத்துருக்காங்க. இப்போது இதோட மொத்த பரப்பு கேட்டிருக்காங்க, மொத்த புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ TSA total surface area of cylinder என்ன வரும்? Formula 2 pi r h plus r. இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த டிஎஸ்ஏ வேல்யூ மொத்த பரப்பு நமக்கு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? 880 சதுர சென்டிமீட்டர். அதை அப்படியே போட்டுக்கோங்க. 2க்கு 2, பைக்கு 22/7.
ஆருக்கு ரேடியஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 10 சென்டிமீட்டர், ரேடியஸ் 10 சென்டிமீட்டர். அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஹெச் தான் கண்டுபிடிக்க போகிறோம், ஹைட்டு. ஆர்னா ரேடியஸ் திரும்பவும் 10. ஓகேங்களா? இப்போ இதை சால்வ் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்கள், 22ஆல் அடிக்கலாங்களா? இல்லைன்னா ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுவோம். 22ஆல் அடிச்சோன்னா 4 22 88. திரும்ப 2ஆல் அடிச்சுன்னா 2 2 14, சரி 2 2 4. ஓகேங்களா? அப்போது இங்கே 2 இருக்குது, இங்கே இருக்கிற 7 வகுத்தலில் இருக்கிற 7 இங்கே போனால் என்னவாயிடும், பெருக்கல் ஆகிடும். அப்போ 7 இன்ட்டு 2, இங்கே என்ன இருக்கும், வெறும் ஹெச் ப்ளஸ் 10, இந்த டேர்ம் மட்டும்தான் இருக்கும். ஹெச் ப்ளஸ் 10, 7 2 14 equal to H plus 10. இந்த ப்ளஸ் 10 இந்த பக்கம் போனால் என்ன ஆகும், மைனஸ் 10 ஆகிடுங்களா? அப்போ ஹெச் ஈக்குவல் டு 14 மைனஸ் 10. அப்போ ஹெச்சோட வேல்யூ ஹைட் எவ்வளோவா இருக்கும், 4. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னென்னா h equal to 4 centimetre. Option D 4 centimetre என்பது இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். What is the difference in simple interest and compound interest? Already இந்த மாதிரி ஒரு சம் பார்த்துருக்கோம். ரூபாய் 15,000க்கு இங்கிலீஷில் முடிச்சிருவோம். Rupees 15,000 for 2 years at 6% compounded annually. 15,000க்கு 6% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 2 ஆண்டுக்கு கிடைக்கப்படும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பற்றி வந்தாலே நம்ம ஃபஸ்ட்டு நோட் பண்ண வேண்டியது வருஷத்தை தான். ஓகேங்களா? ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். 2 வருஷம்னா formula P into R by 100 the whole square. ஓகேங்களா? இதுவே 3 வருஷத்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா இதே ஃபார்முலா அப்படியே எழுதிக்கோங்க, 100 the whole square. அடுத்ததாக இங்கே என்னென்னா R by 100 plus 3. இது 3 வருஷத்துக்கு, இது 2 வருஷத்துக்கு. நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க, 2 வருஷம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஃபார்முலாவே நமக்கு போதுமானது. ஓகேங்களா? இப்போது கொடுத்துருக்கிற வேல்யூவை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்னன்னு பாருங்கள், மொத்த தொகை எவ்வளோ, 15,000. எவ்வளோ, 15,000ங்களா? அப்போது பிரின்சிபல் அமௌண்ட் பி எவ்வளோ, 15,000. ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, வட்டி சதவீதம் 6%, 6 by 100 the whole square. இப்போ பாருங்கள், 15,000 இன்ட்டு 6, 6 ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும், 36. இந்த 100 நான் 100 இன்ட்டு 100ன்னு எழுதிக்கிறேன், ஏன்னா கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 2 ஜீரோக்கு 2 0, இன்னொரு ஜீரோக்கு இன்னொரு 0. பாருங்கள், 3 5 15, 2 5 10. திரும்ப இதை அடிச்சோன்னா 18 2 36. அப்போ மேலே 18 இருக்குது, 3 இருக்குது. 18 3 என்ன வரும், 18 2 36, 44 54. அப்போ ஆன்சர் என்ன, 54 ரூபாய். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும், ரூபாய் 54. புரியுதுங்களா? 3 வருஷத்துக்கு கேட்டால் எக்ஸ்ட்ரா நான் முன்னாடி எழுதி போட்டதை அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இது 2 ஆண்டுகளுக்கானது. அடுத்ததாக பாருங்கள், compound interest. The compound interest on rupees 4,000 at 5% per annum for 2 years if compounded annually. 4000த்திற்கு 5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும் ஒரு முறையில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன? ரொம்ப எளிமையான கூட்டு வட்டி கணக்கு. ஃபஸ்ட்டு கூட்டு வட்டி சம் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான வருஷமும் கொடுத்துட்டு ஆண்டும் கொடுத்துட்டு வட்டி சதவீதத்தை கொடுத்துட்டு தொகையும் கொடுத்துட்டு வெறும் கூட்டு வட்டி மட்டும் கேட்டாங்கன்னா A equal to P into R by 100 the whole square. Sorry, P மாற்றி எழுதிட்டோம் பாருங்கள் அந்த formula. A equal to P into 1 plus R by 100 whole power n. ஓகேங்களா? அது இதுக்கு முன்னாடி எழுதுனது அந்த டிஃப்ரென்ஸ் ஃபார்முலா, தனி வட்டி கூட்டு வட்டிக்கும். இது கூட்டு வட்டிக்கு மட்டும் கேட்டால் இந்த formula A equal to P into 1 plus R by 100 whole power n. ஓகேங்களா? என்ன வருஷம், பினா பிரின்சிபல் அமௌண்ட், ஆர்னா வட்டி சதவீதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஏனா அமௌண்ட் மொத்த தொகை. ஓகேங்களா? இப்போ நம்ம மொத்த தொகையை கண்டுபிடிக்க போகிறோம். மொத்த தொகையை கண்டுபிடிச்சி அதில் இந்த 4000 கழிச்சோன்னா நமக்கு வட்டி கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4000. ஓகேங்களா? எவ்வளோ தொகைன்னு பார்த்தோன்னா 4000 ரூபாய். அப்போ 4000 1 ப்ளஸ் ஆரோடைய வேல்யூ வட்டி எவ்வளோ? 5%. அப்போது 5/100. எத்தனை வருஷத்துக்கு? 2 வருஷத்துக்கு. அதனால் 2. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 4000 இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோங்களா? 100, 100 ப்ளஸ் 5 105/100 ஹோல் ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? 4000 அடுத்து பிரித்து எழுத போகிறோம். 105/100, நீங்கள் 25/20ன்னு எழுதிக்கலாம், இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி போட்டோன்னா 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல், இன்னொரு ஜீரோக்கு இன்னொரு ஜீரோ கேன்சல். ரெண்டாவது டேபிள் அடிச்சுன்னா 2 2 4, 5 2 10. அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிச்சுன்னா 2 5 10, 1 5 5. மிச்சம் என்ன இருக்குது? 2 இருக்குது. இங்கே 105 இருக்குது, இங்கே 21 இருக்குது. இப்போது 2ஐயும் 21 பெருக்குனா என்ன வரும்? 42 வருங்களா? அப்போது 42 இன்ட்டு 105 பெருக்குனா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? 42 இன்ட்டு 105 பெருக்கலாங்களா? என்ன கிடச்சிது? 42 105 இன்ட்டு 42, 105 இன்ட்டு 42. பாருங்க, 5 2 10 1. ஓகேங்களா? 1 2 2, 4 5 20, 0 2 1 4 4. என்ன கிடைக்குது? 0 1 2 2 4 4. அப்போ 4440 ரூபா, 410 ரூபான்னு கிடச்சிருக்கு. நமக்கு மொத்த தொகை தான் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 4410 ரூபா. இதில் நம்ம என்ன பண்ணோன்னா நமக்கு கொடுத்துருக்கிற அசலை கழிக்கணும். அசல் எவ்வளோ? 4000 ரூபாய். 4410ல் 4000 ரூபாய் கிடச்சுன்னா வட்டி மட்டும், கூட்டு வட்டி மட்டும் எவ்வளோன்னா 410 ரூபாய். புரியுதுங்களா? நம்ம கண்டுபிடிச்சது ஏ. ஓகேங்களா? அமௌண்ட்னா மொத்த தொகை. அது எவ்வளோன்னு கண்டுபிடிச்சதுன்னா 4410 ரூபாய். அதில் அசலை கழிச்சோன்னா 4000 ரூபாய் அசல், அதை கழிச்சோன்னா கிடைக்கிறது வட்டி எவ்வளோ? 410 ரூபாய். ஆப்ஷன் சி 410 ரூபாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கேள்விகளை பார்த்துட்டோம். 5 கேள்விகள். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.